முருகாசரணம். என்னை இவ்வுலகிற்கு படைத்த எம் பிரம்மன், அதாவது என்னுடைய தந்தையோட பிறந்த நாள் இன்னைக்கு. அறுபத்தி ஒன்பதாவது வயதை தொடங்கக்கூடிய இந்நன்னாளில் எம்பெருமான் முருகன் ஆசியோடு, எம்பெருமான் என்னுடைய தகப்பனாரின் ஆசியோடும் இன்றைக்கி வந்து இறைவணக்கத்தை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு உண்டான திருப்புகழ் வந்து என்னுடைய தந்தைக்காக முருகப்பெருமான் ஆசியோடு அவருக்காக இந்த திருப்புகழை நான் சமர்ப்பிக்கிறேன். முருகாசரணம், முருகாசரணம், முருகாசரணம். தினம் ஒரு புகழ் பாடுவோம், அதுவே திருப்புகழை பாடுவோம் அப்படிங்கிற தலைப்பை மையமாக வச்சு நம்ம தினம் ஒரு திருப்புகழை பார்த்துட்ருக்கோம். அதுக்குண்டான விளக்கமும் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய திருப்புகழ் என்னென்னா, திருத்தணிகை தலத்திற்கு உண்டான இத்திருப்புகழ் அரகர சிவனரி அப்படிங்கிற திருப்புகழ். இதோட சந்தம் பார்த்திங்கன்னா தனதன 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 தனதான. அரகர சிவன் அரிய அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று அனுதின மொழிதர அசுரர்கள் கெட. நம்மளோட பாவங்கள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய மும்மூர்த்திகள். மும்மூர்த்திகள்னால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய இம்மூவரும் போற்றி நின்று உனது முன்னிலையில் ஆறுமுகனே சரவணபவனே, யார எம்பெருமான் முருகப்பெருமான என்று கூறி நாள்தோறும் துதிக்க சூரன் முதலிய அசுரர்கள் அழியுமாறு. அதாவது முருகனை வந்து வணங்கணும் அப்படின்னா எந்த ஒரு அசுர சக்தியும் நம்ம பக்கத்தில் வராது. அனலன எழ அயில்விடும் அதிவீரா பரிபுர கமலமது அடியிணை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. அக்னி போல எழும்பிய வேலினை விடுத்த வீரமூர்த்தியே, அதாவது வீரமூர்த்தியே அப்படின்னா முருகப்பெருமானை குறிக்குது. வீரச்சிலம்பு அணிந்த தாமரை மலர் போல உன் திருவடிகளை உன் அடியார்களின் உள்ளத்தில் பொருந்துமாறு. அதாவது அடியார்கள் அப்படின்னா முருகன் அடியார்கள், அவங்களோட உள்ளத்தில் நீ குடிகொண்டு இருக்கிறதுக்காக நிற்கிறத வந்து சொல்கிறது. அருள் செய்யும் முருகக் கடவுளே. பகவதி வரைமகள் உமை உமாதேவி தர வருக பரமன திருசெவி களிகூர உரை செய்யு முருமொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர. மலையரசன் மகளாக வந்த பகவதியின் அருளினால் வந்த குகனே, சிவனின் இரு செவிகளிலும் மகிழும்படி யாவரும் புகழும் ஒப்பற்ற மொழியாகிய பிரணவ மந்திரத்தின் முடிவு பொருளை உபதேசித்த மேலான குருவே. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா அப்படின்னா யார் அப்படின்னா முருகப்பெருமான். உயர்வாய உலக மண் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும் பரவி முன் அனுதின மனமகிழ் உற. உயர்ந்த இவ்வுலகில் வாழும் எண்ணற்ற உயிர்களும் தேவர்களும் பெருந்தவ சிருஷ்டி முனிவர்களும் உன் மண் முன்னே வணங்கி துதி செய்து, அதாவது முருகாசரணம் அப்படின்ட்டு முருகனுக்கு முன்னால் முன்னே வணங்கி துதி செய்து அணி பணிதிகழ் தணிகையில் உறைவோனே.
பகர்த்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருவுடை யுறவரு பெருமாளே. நாள்தோறும் மனமகிழ்ச்சியை அடைஞ்சு அழகிய வாசுகி என்ற நாகம் வழிபடுதமாகிய திருத்தணிகை தலத்தில் வாழ்பவனே. திருத்தணிகை அப்படிங்கிறது வந்து திருத்தணி மலையை குறிக்குது. திருத்தணிகை தலத்தில் வாழ்பவனே யார்? எம்பெருமான் முருகப்பெருமான். புகழ் வாய்ந்த குரப்பன் யார் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். குரப்பன் அப்படின்னா வள்ளியை தான் குறிக்கும். புகழ் வாய்ந்த குரப்பன் வள்ளியும் கற்பக தருவின் கீழே வளர்ந்த தேவயானையும். கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுப்புறகாரத்தில் கற்பக விருட்சம் அப்படின்ட்டு ஒரு மரம் இருக்கும். அந்த கற்பக தருவின் கீழே வளர்ந்த தேவயானையும் இருபுறமும் பொருந்த வந்த பெருமாளே. முருகனோட ரெண்டு பக்கத்துலேயும் வள்ளியும் தெய்வானையும் இருபுறமும் பொருந்த வந்த, பொருத்தமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பொருந்து வந்த எம்பெருமாளே முருகப்பெருமானே. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.